ஏண்டி மாப்பிள்ளை பையன் வர்றதா வரான், வரும்போது இதையும் கூட்டிக்கிட்டே தான் வரணுமா?
குமாரி இறங்கு.
கொஞ்ச நேரம் வாயை சாத்திக்கிட்டு இரு. ஏதோ பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்தா சரி, ஏதோ எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்லலாம். இப்பயும் புள்ளைய கூட்டிக்கிட்டு வரானே.
சாரி, ரொம்ப லேட் பண்ணிட்டேனா?
நாங்க இப்போ ஒண்ணு வரலப்பா, வந்து 4 மணி நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அத்தை கொஞ்ச நேரம் கம்முனு இரு. என்னடி இப்ப நம்ம என்ன பொய்யா சொன்னா? ஆடி அசைஞ்சு வராக, நம்ம 4 மணி நேரமா வந்து நிக்கிறோம்ல, நம்ம பொழப்ப கெட்டுக்கிட்டு.
ஐயோ சாரி, அப்படி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலை அதான்.
நாங்க மட்டும் என்ன வேலை இல்லாமையா வந்து நிக்கிறோம்? அத்தை வாயை மூடி நிக்கிற மாதிரி தான் நெல்லு, இல்லையா அப்படியே ஓடிரு சொல்லிட்டேன். என்னடி ஆளை பார்த்தனே வாயை மூடிட்டு ஓடுன்ற, கொஞ்ச நேரம் சட்டரை சாத்திக்கிட்டு நெல்லு. இவளுக்கு போய் நல்லதை நினைச்சேன் பாரு, என் புத்தியை நானே போய் செவுத்துல முட்டிக்கணும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
என்னத்த பேசுறதுன்னு தெரியலையே, இப்படி சுற்றி இருந்தா என்ன பண்ண?
அப்புறம்
அப்புறம்
ஏய் அப்புறம் அப்புறம்னு போட்டு உயிர் எடுக்காதடா, பேசி தொலைடா.
நான் என்ன பேச மாட்டேன், நான் சொல்கிறேன். எனக்கு என்ன பேசுறதுன்னே சத்தியமாக தெரியல. கூட வேற ஜோடிக்கிட்டா அந்த அத்தை வேற இருக்காங்க, என்ன பேச சொல்கிறேனே.
என்னடி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரி தெரியல. எப்பா வெளியவே நின்னுகிட்டு இருக்கிறதுக்கு கூச்சமா இருக்கு, உள்ள போய் அப்படியே பேசிட்டு வாங்க போங்க.
ம் சரி.
போயிட்டு வாமா.
ஏய் நீயும் வா.
கட்டிக்க போறவங்க நீங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் பேசினா போதும், எதுக்கு ஜோடி கட்ட அந்த பொண்ணு?
இல்லை
என்ன இல்ல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்னு உங்களை அனுப்புனா ஜோடி கட்டா கூட்டிக்கிட்டு போனா என்ன அர்த்தம்?
இல்லை தனியாக நிற்பான்னு தான்.
ஏன் நாங்க நிக்கலையா? நாங்க நின்னுகிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன? ஒத்தையில அப்படி தனியா விட்டுற மாட்டோம், நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் போங்க.
ம் சரி. ஏய் ஓகேடி, இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா, ஆல் the best.
போமா?
ஆ சொல்லுங்கள்.
மணி எத்தனை இருக்கும்?
டைமா இப்போது 7:30 இருக்கும்.
ஓஹோ சரி சரி. ஏமா உங்க வீடு?
அரவிந்தோட வீட்டு பக்கம்தான்.
உங்க அப்பா அம்மா?
அப்பா அம்மா இல்லை, அண்ணனும் அண்ணியும் தான்.
ஓஹோ சரி சரி.
இவங்க என்ன கேட்க போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே.
ஏமா எப்பயும் நீ தான் அரவிந்த் கூடயே போறது வரதுமா இருப்பியோ?
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் ஒர்க் பண்ணுறோம். ஸோ ரெண்டு பேரும் காலையில் ஒன்றா தான் போவோம், ஈவினிங் ஒன்றா தான் வருவோம்.
உங்க வீட்டுல எப்படி பசங்களோட போறதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எதுக்கு சொல்ல போகிறாங்க? சின்ன வயசுலேருந்து நானும் அவனும் ஃப்ரெண்ட்ஸு.
ஆமா ஆமா, ஃப்ரெண்ட்ஸு கிரின்ஸுன்ட்டு தான் எல்லாம் வரும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வரும்.
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இல்ல எங்க வீட்ல எல்லாம் கட்டுனவனு கிட்ட மட்டும்தான் பேசவே விடுவோம் பிள்ளைங்கள. நீ என்னமோ தெரியல, கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி பையன் கூட ஜோடி போட்டுக்கிட்டு போறியே வரியே, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா? நாளை பின்ன உனக்கு கல்யாணமே ஆக போகுதுன்னா அவங்க வீட்ல கேட்க மாட்டாங்களா?
ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல, அவன் என் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். மற்றபடி என்ன இருக்குது?
ஆமா ஆமா, ஃப்ரெண்டு கிரெண்டுன்னு. இங்க பாருமா, முதல்ல மாதிரி கிடையாது. தம்பிக்கு பொண்ணு பார்த்தாச்சு, அவங்க ரெண்டு பேரும் கட்டிக்க போறவங்க. இப்படி நீ தம்பி கூட ஜோடி போட்டுக்கிட்டு திரிஞ்சீனா அந்த புள்ளைக்கு மனசு கஷ்டமா இருக்காதா? சரி அதை விடு. நாளைக்கே உனக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. உன் புருஷங்காரன் இப்படி ஒரு பிள்ளைய ஜோடி போட்டுக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தா நீ கம்முன்னு பாத்துக்கிட்டு கையை கொட்டிக்கிட்டா இருப்ப?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இதில் என்ன இருக்குது?
இந்தா, இதுக்கு முன்னாடி நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, அது எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். தம்பியோட போறது வாரது, இந்த தோள் மேல கை போட்டுக்கிட்டு வர்றது, இதெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். கொஞ்சமாவது பொது இடத்துல இப்படி போறமே வரமேன்னு கூச்ச நாச்ச வேணாம். இதுக்கு முன்னாடி எப்படியோ, இதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்காம இரு, அது போதும். என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன பேசுறதுன்னு எனக்குமே சத்தியமா ஒன்றும் புரியல.
இவ்வளோ நேரம் லேட்டு?
இல்லை, சீக்கிரமாக வந்திருப்பேன். வந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கணும், அதுவும் ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஏதோ ஒரு கிஃப்டோட ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு தான் சரி கடைக்கு போனோம். அங்கே போனால் எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. ஸோ அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ஓ, கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? என்ன கிஃப்ட்டு?
இதை வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பாருங்க.
என் வாழ்க்கையிலே எனக்கு முத முத தடவை இப்படி கிஃப்ட் கொடுத்ததுன்னா அது நீங்கள் தான்.
என் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு பொண்ணுக்காக கிஃப்ட்டுக்காக கடைக்கடையாக ஏறி இறங்குனதும் உங்களுக்காக தான்.
அப்புறம் அப்பா அம்மா கல்யாண பேச்சை பற்றி என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு எல்லாமே ஓகே தான். ஃபோனில் நிறைய பேசுனீங்க, நேரில் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க.
என்னன்னு தெரியல, உங்ககிட்ட நிறைய பேசணும்னு வந்தேன். பட் உங்கள் ஃபேஸை பார்த்தா எனக்கு பேச்சே வரல.
அட கடவுளே கடவுளே, ஐயோ ஆண்டவனே, ஆத்தாக்காரி பேச்சை கேட்டு இப்படி அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டானே. பாவமா மாமா, அவரால் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, அழுதுகிட்டே இருக்காரு. அவனும் என்னதான் பண்ணுவான்? அவனும் சாதாரண மனுஷன் தானே. வாய் வாரத்தைக்கு வாய் மப்புக்கு எல்லாமே பேசினாலும் பெத்த புள்ள இல்லைன்னு ஆயிடுமா? முதல்ல 50 வருஷம் கழிச்சு பிறந்த பையனாச்சே. ஐயோ ஆண்டவனே, புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு தவறுந்து பெத்த புள்ள இப்படியா போய் சேரணும்? ஐயோ ஆண்டவனே, எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்க வரைக்கும். அது நல்லவராவதும் தீயவராவதும் அவன் அண்ணன் வளர்ப்புலதான்னு சொன்னாங்க. ஐயோ, அந்த ஆத்தாக்காரி ஒழுங்கா வளர்த்திருந்தா இன்னைக்கு இந்த பையன் நல்லா வளர்ந்துருப்பானே. ஐயோ, எல்லா பிள்ளைங்களையும் இந்த கையில நான் வளர்த்தேன். அப்பா வீட்டுல இல்லையாம்மா? இல்லம்மா, உங்க அப்பா வேலைக்கு போயிட்டு இன்னும் வரல, இனிமேதான் வருவாரு. என்னம்மா வரீங்களா என்ன? இந்த மாதிரி செய்தி கேட்டுட்டு வராம இருக்க முடியுமா? அப்பா வேலை விட்டு வந்த உடனே கிளம்பி வாரோம்மா. நீ எதை பத்தி பயப்படாம இரு. அவங்கள கிளம்பிட்டாங்களா? இப்பதாம்மா மாமாவை கூட்டிட்டு கிளம்புனாரு. நான் அந்த வீடெல்லாம் பூட்டிட்டு இந்த கடையெல்லாம் பூட்டிட்டு தாம்மா அங்க போகணும். சரி சரி, நீ ஒத்தையில ஒன்றும் இருக்க வேணாம். வீட்டை நல்லா கடையெல்லாம் நல்லா பூட்டிவிட்டு அங்க மகா வீட்டுல போய் இருமா. நாங்க உங்க அப்பா வந்தோடனே கிளம்பி ஓடியாரோம். ம் சரிம்மா.
பாவம்மா. சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரியா, இதை பற்றி கவலைப்படாத. இப்போ என்ன இங்கே கூட்டிகிட்டு வராங்களாமா இல்லை அங்கேயே தான் வச்சு எல்லாம் பண்ணுறாங்களாமா? என்னன்னு ஒன்றும் தெரியலம்மா, எப்படின்னு ஒன்றும் புரியல. என்னை இருன்னு சொல்லிட்டாங்க, நானும் வாரேன்னு சொன்னேன். அந்த மாதிரி இடத்துக்குள்ள நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லி என்னை விட்டுட்டு இப்போ மகா வீட்டுக்காரரு அப்புறம் சாமி அண்ணா அவங்க எல்லாருமே தான் போகிறாங்க. ஓ சரிம்மா, சரி சரி, நீ எதுவும் கவலைப்படாமல் இரு. நேரங்கிழமை அங்கே போ, நான் அந்த உடனே கிளம்பி வாரோம். ஆ சரிம்மா. என்ன சொல்கிறதுனே தெரியலண்ணே, நீங்கள் தான் அவருக்கு ஆறுதலாக இருக்கணும்.
நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, சரியா?
ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு ஒரு அண்ணன் தானே. நானும் வேணா வரட்டுமா? கடைசியா ஒரு தடவை முகத்தையாவது பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா ஹாஸ்பிட்டலா இருந்தா கூட கூட்டிட்டு போவோம் வருவோமா. அவங்க எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலல்லம்மா, அதுக்காக தான் சொல்றேன், சரிங்களா? நீங்க இருங்க, அங்க போயிட்டு நாங்க என்ன ஏதுன்னு பாக்குறோம்.
இந்த மாதிரி நேரத்தில் நம்மளும் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்படி ஆகி போச்சேனே.
என்னம்மா பண்றது, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. மகா, நாங்க போயிட்டு வர்றதுக்கு எப்படி என்ன ஆகும் ஏதுன்னு தெரியல. நான் இப்ப 5000 ரூபாய் காசு எடுத்துட்டு போறேன். காசு எதுவும் பத்தலைன்னா கேட்கறேன். பூமாரி கிட்ட சொல்லி போட்டு விட சொல்லு, சரியா?
ஆ சரிங்க.
அப்புறம் பூமாரி வேற இன்னும் வேலை விட்டு வரல. எப்பயும் நேரத்துக்கு வந்திருப்பாளே, ஃபோன் எதுவும் பண்ணியா என்ன?
ஃபோன் பண்ணுங்க, கொஞ்சம் வேலை இருக்குது, இதை வந்துடுறேன்னா.
சரி சரி, புள்ள நேரங்காலமா ஃபோன் பண்ணு. வரலன்னா என்ன ஏதுன்னு போய் பாக்குறதுக்கு யார் அனுப்பி விடுறது? அரவிந்த் இன்னும் வரல?
இல்லை, வந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவாங்க.
சரி, என்ன ஏதுன்னு பாரு. வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? காலையில சேட்டை பண்ணாம அங்க ஆட்டோ வரும், ஆர்த்தியோட அவங்க கூட சேர்ந்து போயிடணும், சரியா?
சரிப்பா.
பிள்ளைங்க பத்திரம், சரியா? காலையில வெள்ளனையும் அனுப்பிவிட்டு சாயங்காலம் கூட்டிட்டு வந்துருங்க. ம், அம்மாவையும் பாத்துக்கோ, மாத்திரை மருந்து கொடுத்துக்க.
ஆ சரிங்க.
நேரத்து சாப்பிட்டுட்டு வீட்டை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. கதவை திறந்துட்டு இருக்காம நேரம் கட்ட நேரத்துல.
ம்.
அப்படின்னா அங்க இருக்கிறதுக்கு பேசாதுக்கு இங்க வந்து பிள்ளைங்க எல்லாருமே இங்க இருக்க வேண்டியதானே ஒரே வீட்டுல?
இல்லைண்ணே, காலையில் பிள்ளைங்க கிளம்ப மாட்டாங்க.
என்ன இதுன்னு பாருங்க. இல்லைன்னா இங்க வந்து எல்லாரும் இருங்க.
ம் சரிங்க.
வாங்க பெரியப்பா வாங்க. பாத்தீங்களா ஐயா, பாத்தீங்களா ஐயா, இப்படி பால் பாயசுல போற வயசா அவனுக்கு. பாருங்க நிலைமைய. சரி சரி, அழாதீங்க. என்ன பண்றது, விதி அப்படி இருந்தா என்ன பண்ண முடியும்? ஐயோ இல்லப்பா, நான் அத்தனை தடவை சொன்னேன் ஐயா, ஒழுங்கா இருடா, உருப்படியா இரு. ஒரு தடவை பட்டாச்சு, மறுபடியும் மறுபடியும் அதே செய்யக்கூடாதுடான்னு சொன்னாலும் கேட்கலையே. ஆத்தக்கறி பேச்ச கேட்டுக்கிட்டெல்லாம் ஆடினா இப்ப ஒரே இதை ஆடி அவரை கருத்து படுத்துட்டான் பாருங்க.
அப்பா நீங்க அழக்கூடாதுப்பா, இப்படி அழாதீங்க, உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காகுது.
அந்த கடவுளும் பாருங்க, எனக்கு இந்த சாவை கொடுக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் வாழ்ந்தா அவனுக்கு நான் பார்த்துதான் சாவணும் போல இருக்கு. ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சேனே தெரியல. இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையை அனுபவிச்சே சாவுறனே. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
எங்கப்பா நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க? செல்வி எங்க? அங்க வீடெல்லாம் பூட்டிட்டு வரணும் இல்லைன்னே, கடை வேற எல்லாம் பூட்டிட்டு வரணும். அதான் சரி நான் பூட்டிட்டு நான் வந்துக்கிறேன், நீங்க முன்ன போங்கன்னு சொன்னா அதை நாங்க வந்துட்டோம்.
சரி சரி சரி, வாங்க அந்த வண்டியில இருங்க.
அந்த புள்ளதான் இப்படி தருதலையா போச்சு. நீங்களாவது பிள்ளைங்களை நல்லா வளருங்கம்மா. சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளருங்க. இந்த மாதிரி பையன் மாதிரி வளர்த்தா இப்படித்தான் வந்து நிக்கும்னு சொல்லி வளங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் இவன் முன்னோடியா வளரணும், இவனை பார்த்து மத்தவங்க கத்துக்கணும் அப்படின்னு இவனை அப்படியெல்லாம் படிக்க வைக்கணும், பெரிய ஆளாக்கணும்னு யோசிச்சோம். கடைசியில எப்படி ஒரு மனுஷன் வாழவே கூடாதுன்ற அளவுக்கு வாழ்ந்து கட்டிட்டு போயிட்டான். அதுக்கு இவன் அடையாளமா இருந்துட்டு போயிட்டான்.
என்னம்மா எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா? இல்ல டைம் ஆயிடுச்சாம்மா இவருக்கு, அதான் வந்துட்டோம். என்ன டைமு பொல்லாத டைமு. சரி அத்தை, வீட்டுக்கு போவோமா? என்ன வீட்டுக்கு போவோமா? நீ மாப்பிள்ளை கூட போ, நான் பின்னாடி ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன்.
இல்ல, நாங்க பூமாரியும் போகணும்.
ஏமா என் கூட நீ ஆட்டோல வர மாட்டியே? தம்பி கூட தான் ஸ்கூட்டியில போவியே? சொல்லு பாப்பா.
இல்ல நான் ஆட்டோலே வரேன்.
ஏய், உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
இதுல என்ன வருத்தம்? இனிமே அவளை விட எங்க பிள்ளைக்கு தானே உங்க மேல உரிமை அதிகம். என்னம்மா நான் சொல்றது? வாங்க வாங்க, வந்து வண்டி எடுங்க. யாரு மாப்பிள்ளைய நல்லா இறுக்கி புடிச்சுக்க, விட்டுற கூடாது.
நான் போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன். நீ ஆட்டோவில் போயிட்டு நான் வந்துடுறேன் டக்குன்னு.
ம் ஓகேடா, நீ போ.
போமா போ, போய் ஏறிக்க போ. இப்பதான் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. போங்க, நாங்க வாரோம்.
அப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? அழாத, விடு விடு. என்ன பண்றதுன்னே ஒன்றும் தெரியல, ரொம்பவே கஷ்டமா இருக்குது.
எம்மாடி, நாங்கெல்லாம் இருக்கோம். அப்படியெல்லாம் உன்னை தவிக்கெல்லாம் விட்டுற மாட்டோம், ஒத்தையிலையும் விட்டுற மாட்டோம். இப்போ என்ன சொன்னா மீனாலாம் வராங்களா என்னவாமா?
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் இந்த மாதிரின்னு. நான் வரீங்களான்னு கேட்டேன். இந்த மாதிரி விஷயத்த காதில் கேட்டுட்டு வராமல் இருக்க முடியுமா? அதுவும் இல்லாமல் நான் தூக்கி வளர்த்த பையன் வேற, நான் வராமல் இருக்க மாட்டேன். இந்த அப்பா வேலைக்கு போயிருக்காரு, வந்தோடனே கிளம்பி இந்த ஒடியாரம்மா அப்படின்னாங்க.
பாவம், அவங்களும் போய் ஒரு வேலை வெட்டி பார்க்கறதுக்கு இல்லை. ச்சே, இப்போதான் ஊருக்கு போனாங்க, அடுத்து மறுபடியும் ஒடியாரணும். என்ன மகா, இப்போ எங்கே போயிட்டு இருக்காங்கன்னு எதுவும் ஃபோன் பண்ணி பார்த்தியா என்ன?
இல்லைக்கா, அவங்களே அம்பிட்டு வருத்தத்தில் போய்கிட்டு இருக்காங்க. சும்மா சும்மா நம்மளும் போன் அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா எதுவும் நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் நானும் கூப்பிடலை. அவங்களே போயிட்டு பத்திரமா இறங்கினதுக்கப்புறம் கூப்பிட்றேனாரு.
சரி சரி. ஆத்தா ஒழுங்கா இருந்தா தானே புள்ள ஒழுங்கா இருக்கிறதுக்கு. இந்த பையன் வாழ்க்கைய நாஸ்தி பண்ணிட்டா போ.
ஆமாக்கா, ஒரே சங்கட்டமாக போச்சுக்கா எனக்கு அதெல்லாம் கேட்ட உடனேயுமே. அதுவும் இந்த மாமா லிங்க மாமா துடிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக போச்சு.
பாவம் அந்த அண்ணன் இந்த உடம்பு சரியில்லாதோட எம்புட்டு கஷ்டத்தை தான் அனுபவிக்கும்னு தெரியலப்போ. இப்போதான் குடும்பம் சந்தோஷமா மேலே வந்தாங்க, அதுக்குள்ள மறுபடியும் ஒரு சர்க்கிள்.
ம் ஆமாங்க்கா.
பையன் ஜாவுக்கு தங்கம் வருவாளா என்னவாமா?
அதெல்லாம் எனக்கு எப்படிக்கா தெரியும்? அதெல்லாம் ஒன்றும் தெரியலக்கா எனக்கு.
எப்படியா இருந்தாலும் அவளோட செல்ல பையன் வேற இது. தவறுந்தல பெத்தெடுத்தா அப்படியாப்பட்ட பையனுக்கு ஒன்றுனா விட்டுருவாளா?
ம் ம் ஆமாங்க்கா.
எங்கே இங்கே வீட்டில் வாண்டுங்களெல்லாம் காணோம்?
உமா அங்கே வீட்டுக்கு போயிருக்கா, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வரேங்க நீ அப்படின்னு.
சரி சரி.
அங்கேயே இருக்கேன்னா அப்புறமேட்டுக்கு என்ன நினச்சேன்னு தெரியல. சரி நாங்களும் இங்கே வந்து இருந்துக்கிறோம் நீ அப்படின்னு சொன்னா. சரி வாங்கம்மா அப்படின்னு அதான் போய் பிள்ளைங்களாம் போயிட்டு கூட்டிகிட்டு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வரேன்ட்டு போயிட்டா.
ஆ ஆ சரி சரி.
வீடு வந்தாச்சு, இறங்கிக்கோங்க.
எனக்கு உங்களை விட்டு போறதுக்கு மனசே இல்லை.
எனக்குமே அப்படிதான் இருக்கு.
பேசாதுக்கு இப்பயே எங்க வீட்டுக்கு வந்துடுறீங்களா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வர்றதா? அதெல்லாம் ரொம்ப தப்பு.
எப்படியா இருந்தாலும் இங்க வந்து தானே ஆகணும்.
என்ன?
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க இங்க வந்து தானே ஆகணும்.
அப்ப வர்றது ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்ப அது வந்து சரிப்பட்டு வராதுல்ல. அதுவும் இல்லாம நீங்க 4 மணி நேரம் எனக்காக வெயிட் பண்ணி இப்பயும் வேற இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. வீட்டுல தேடுவாங்க, திட்ட போறாங்க உங்களை.
ஐயோ, அதெல்லாம் எங்க வீட்டுல யாரும் என்னை எதுவும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் என் விருப்பம் தான்.
You are blessed தான். அது சரி, டைம் ஆயிடுச்சு, அப்ப நானும் கிளம்பட்டுமா?
கிளம்பணுமா? கிளம்பணுமான்னு கேட்டேன்.
கிளம்பி தானே ஆகணும், டைம் ஆயிடுச்சு.
டைமே ஆயிட்டே தான் இருக்கும்.
சரி, பூமாரி வேற ஒத்தையில வேற ஆட்டோல அனுப்பி விட்டோம். அவ வேற வீட்டுக்கு போயிட்டால என்னன்னு வேற தெரியல. ஸோ நான் வரேன்.
ஏன் அவங்க என்ன சின்ன பொண்ணா, தனியா விட்டா போக மாட்டாங்களா என்ன?
அப்படின்னு இல்லை, சின்ன வயசுல இருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் எங்க போறதா இருந்தாலும் ஒன்னா போயிட்டு ஒன்னா வந்து அப்படியே பழகிடுச்சு. அதான்.
ஏங்க, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. சும்மா அவங்களையும் தனியாக விட்டாதானே அவங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். எப்பயும் நம்ம லைஃப் லாங் என்ன அவங்க கூடயேவா இருக்க முடியும்?
இதுல என்ன இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் ஒர்க் பண்றோம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இது இல்லையே.
அதுக்குன்னு சொல்லலை, எப்பயும் நீங்கள் அங்கேயே இருக்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். அவங்களுக்குன்னு தனியாக அதை அதை போயிட்டு வரதை கற்றுக்கணுன்றேன்.
ஸோ
கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இருக்க முடியாதுல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் சரி, ஓகே, டைம் ஆயிடுச்சு, நான் வரேன்.
ம்
மறக்காம கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லு.
ம் ஆமாம், அவள் அப்படியே கரைஞ்சிருவா, இவர் அப்படியே உருகுறாரு. அட கடவுளே.
என்னத்த சொல்றது கத்திஜா, புள்ள போயிட்டு சந்தோஷமா இருப்பான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி ஒரு நிலைமை. மனசே சங்கட்டமா இருக்கு. எனக்கு என் தம்பியை நினைச்சாலே வருத்தமா கிடக்கு. அவனுக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, புள்ளையும் சரியில்லை. இவன் போய் சேர்ந்ததுக்கு அவ போய் சேர்ந்திருந்தா கூட பூமிக்கு ஒரு பாரமாவது குறைஞ்சிருக்கு. அவ குத்துக்கல்லாட்ட இருக்கிறா, பண்ற பாவத்தெல்லாம் பண்ணிவிட்டு.
ஏ அப்படியெல்லாம் சொல்லாத. அவங்க அவங்க பண்ண பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் ஏத்தாப்புல வாழ்கிற காலத்தில் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இல்லம்மா, எனக்கு வருத்தமா கிடக்குது. நல்லவங்களுக்கெல்லாம் சாவு வருது, அவளமா இருக்கவங்களுக்கு சாவே வரமாட்டேங்குதே. இப்ப கூட அந்த பையன் திருந்தி வாழணும்னு நினைச்சிருக்கானாமே. நம்ம திருந்தி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் யோசிச்சிருக்கானாமே.
நீயே சொல்லு பாப்போம், கண் கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எல்லாம் நல்லா இருக்கும்போது எதையும் பண்ணணும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இனி திருந்தி என்ன ஆக போகுது? 13 வருஷம் வாழ்க்கை போச்சு, அதுக்கு முன்னாடி வாழ்க்கை போச்சு, இந்தா மொத்தமாகவே வாழ்க்கை போச்சு. இனி என்ன பண்ணுறது?
அதுவும் சரிதான் கத்திஜா. என்னமோ போ, நாங்களும் போகலன்னா பயம் பாவம் புள்ள நொடுங்கி போயிடுவா. அதுவும் இல்லாமல் நான் போகிறதா வேணாமான்னு யோசிச்சேன் ஒரு பக்கம், அவனுக்கு எதுக்கு போய் நிற்கணும்னு. இன்னொரு பக்கம் நம்ம அங்கே வந்துட்டு முதல்லையாவது அக்கா இப்போ சம்மந்தம் பண்ணி வச்சிருக்கோம், புள்ளைய கட்டி கொடுத்துட்டு நம்ம போகாமல் இருக்க முடியுமா? தம்பி என்ன நினைப்பான்? அவன் கூட அக்காவுக்கு கஷ்டம் அது இதனால வரல அப்படின்னு நினைச்சாலும் நாளை பின்ன ஊர்க்காரவங்க என்ன சொல்லுவாங்க, பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வீட்டில் எப்படி கேட்டிருக்கு, நல்லதுக்கு போலினாலும் கெட்டது காதுல கேட்ட உடனே போய் அந்த இடத்துல நிற்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு போய் நிற்காம இருக்க முடியுமா? அதாம்மா.
சரி சரி, நீ அழாத, பத்திரமா போயிட்டு வா. காசு எதுவும் இருக்கா வேணுமா?
அதெல்லாம் இருக்குமா, கொஞ்சம் வீட்டை மட்டும் பார்த்துக்கங்கம்மா.
ம் சரிங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
பாவம் புள்ள ஒத்தையில என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
நீங்கள் மட்டும்தான் போகிறீங்க? அங்கே மகா வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பா கூட சொல்லலையா?
ராசமாக்காவுக்கு ஃபோன் போட்டேன், அது என்னன்னு தெரியல. Not reachable not ரீச்சபிள்னு வருது. அந்த அண்ணனுக்கும் ஃபோன் போட்டேன், not ரீச்சபிள்னு தாம்மா வருது.
ஆமாம், அவங்க கூட அவங்க வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க, ஆடு வீட்டுக்கு, சம்மந்தி வீட்டுக்கு. அங்கே டவரும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. அதனால் எதுவும் இருக்குமோ என்னமோ தெரியல.
பாவம் அவங்களையும் போட்டுக்கிட்டு எதுக்கு சிரமப்படுத்திக்கிட்டு, காசு இல்லாமல் அவங்களே வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க. அதான் நாங்கள் போகிறோம்ல, அது போதும்.
எதுக்கும் ஒரு வார்த்தை இதை நான் ஃபோன் பண்ணி காலையில் சொல்லி பார்க்குறேன்.
வேண்டாம் விடுமா.
ஏ நாளை பின்ன சலுப்பு சங்கடமாயிடும்டி, இவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு, நமக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு அந்த அக்கா எதுவும் நினச்சிக்குவாங்க.
ஆ சரி, எதுக்கும் சொல்கிற கடமைக்கு ஒரு வார்த்தை சொல்லிடு. வந்தால் வரட்டும், அப்படின்னா கூட இருக்கட்டும். பாவம் வயசான காலத்தில் இங்கே அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு அப்போ தான் போயிட்டு வந்தாங்க, அம்புட்டு செலவு பண்ணாங்க. இப்பயும் வேற, இனி அடுத்த மாதம் தீபாவளிக்கு வேற போவாங்க.
ம் சரி, நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, மணியாகி போச்சு.
ஆ கடைசி பஸ்ஸுக்கு போயிடுவோம்மா. சரி பாரு, வந்துடுறோம்.
ஆ இவர் இருந்தாருன்னா கூட வண்டி எடுத்துகிட்டு வந்து மேட்டுப்பாளையத்துலையாவது விட்டுட்டு வர சொல்லுவேன். இவர் இந்நேரம்னு பார்த்து அங்கே காரமடைக்கு போயிருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
போகிற வழியில லாரி எது வந்தால் கூட அதில் ஏறி போயிடுவோம் மேட்டுப்பாளையத்துக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேட்டுப்பாளையத்துக்கு போயிட்டா அடுத்தடுத்து பஸ்ஸு தான், அது போயிடுவோம்மா. சரி வாரோம்.
பொண்ணை கட்டி கொடுத்துட்டு இப்போ தான் நிம்மதியாக இருந்தாங்க. அதுக்குள்ளே பாவம் இன்னொரு செலவு. பாவம் என்ன போ.
என்னை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை போல இருக்கு. நான் அப்படி எதுவும் தப்பாக ஒன்றும் நடந்துக்கல. ஆனால் இனிமேல் அரவிந்த் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் நல்லது. ஆனாலும் நானும் தப்பு பண்ணியிருக்கேன் தான் போல இருக்கு. நாலு பேர் என்னை பற்றி என்ன யோசிப்பாங்க அப்படின்றத யோசிக்காமல் விட்டுட்டேன். இப்போ அவங்க சொல்லும்போது தான் புரியுது. ஒரு பெற்றவங்க இருந்திருந்தா இதெல்லாம் சொல்லி வளர்த்துருப்பாங்க. அண்ணனும் அண்ணியும் இதெல்லாம் என்கிட்ட சொல்லலை. ஏன்னா அவங்க என்னை பற்றி தப்பாக ஒரு நிமிஷம் கூட யோசிச்சது கிடையாது. அவங்க வீட்லேயும் அப்படிதான். ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு புரியுது. என்னதான் இருந்தாலும் ஒரு வயசு பையன் கூட நம்ம இப்படி போகிறது வர்றது தப்பு தானே. சின்ன வயசுல தெரியல, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் புரியுது. என்னால் அவனுக்கு என்னைக்கு எந்த கஷ்டமும் எங்கேயும் வந்துடக்கூடாது. அவங்க சொல்லும்போது தான் எனக்குமே புரிஞ்சுது. நானும் என் புருஷன் இந்த மாதிரி போனால் வந்தா யோசிப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு நிமிஷம் நான் யோசிச்சேன்னா அது எனக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. அதே மாதிரி தானே அந்த பொண்ணுக்கும். ஒரு பொண்ணோட இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் அந்த வலி வேதனை என்னன்னு புரியுது. இனிமே அரவிந்த் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் அவனுக்கும் நல்லது, அவனோட வாழ்க்கைக்கும் நல்லது. ஒரு நல்ல தோழியா நான் அப்படிதான் யோசிக்கணும்.
சரிம்மா மகா, நான் வீட்டில் வேற சமைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் பாட்டுக்கு அறக்க பறக்க கிளம்பி வந்துட்டேன். இந்த இது செய்தியை கேட்டுட்டு வந்து போகாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி. சரி நானும் வாரேன். அந்த மனுஷனை போய் கடையில் தான் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லணும் சாப்பிட்றதுக்கு. என்ன சமைச்சிங்களா இல்லை எதுவும் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வர சொல்லவா அவர்கிட்ட சொல்லி?
சாப்பாடு இருந்தா ஆக்கணும்க்கா.
ஆக்கணுன்னா சொல்லு, இல்லையா நான் அவர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன். சரியா?
இல்லைக்கா, அவர் வேற அங்கே போயிருக்காரு. எவ்வளோ காசு செலவாகும் என்ன ஏதுன்னு வேற தெரியல. கடையிலலாம் வாங்கிட்டு இருந்தா கட்டுப்படி ஆகாதுக்கா. அதுவும் இல்லாமல் உமாலாம் வேற வரா. நான் இங்கேயே ஏதாவது பார்த்து சமைச்சுக்கிறேன்.
சரிம்மா, சரி பாரு.
ஓய்.
என்ன?
ஏய் சாரிப்பா, அந்த பாட்டி அப்படி போன்னு சொல்ல வந்து நான் அனுப்பிவிட்டேன். எனக்கு வேற மனசே இல்லை. நீ என்ன வந்துட்டியா என்னன்னு தெரியலன்னு தான் வேக வேகமா வந்தேன். அங்கே பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன் உன் ஆளை காணோம். அப்புறம் தான் சரின்ட்டு வந்து பார்த்தேன், இங்கே வந்துட்டேன்.
ஆ ஓகே. நீ பத்திரமா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டியா?
அதெல்லாம் கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன்.
என்ன கையில் கிஃப்ட் பாக்ஸு கொடுக்கலையா?
கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்தாச்சு. இது என் ஃப்ரெண்டுக்கு, உனக்கு.
எனக்கா?
உனக்கு தான், பின்ன எனக்கா?
இதெல்லாம் வேணாம் அரவிந்த்.
என்ன அரவிந்தா? ஹோய், என்ன வாடா போடான்ட்டு வேண்டாமாமா புடி.
வேண்டானா விடுவே.
ஆ, உனக்கு வாங்கிட்டு ஊர்ல உள்ளவங்களுக்கா கொடுக்க முடியும்? உனக்கு தான் வாங்கினேன், புடி.
வேணானா விடுவே.
ஏ என்ன ஆச்சு? உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றல, புடி இந்தா.
டேய் வேணாண்டா.
ஏய் உனக்குன்னு வாங்கியாச்சு, சும்மா சீன் போட்டுட்டு இருக்காத, புடி.
நீ அவங்களுக்கு தானே வாங்க போறேன்னு போனேன், அப்புறம் எதுக்கு எனக்கு வாங்கிட்டு வந்த?
நீ வேற வாய் விட்டு கேட்டுட்ட, எனக்கு இத்தனை நாள்ல ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தியா என்னன்னு. அதான் உனக்குன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கான்னு காலையில சொல்லு. ஓகே?
ம் ஓகேடா.
சரி, மணி ஆயிடுச்சு, காலையில கிளம்பிட்டு ஃபோன் பண்ணு. நாளைக்கு தானே நீ மீட்டிங்க்கு போகணும்?
ஆ ஆமாம்.
சரி ஓகே, சரி பாரு, வரேன்.
இவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு இப்போ தான் நினச்சிக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே கிஃப்டோடு வரான். இவனுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.